முதல்வர் அவர்கள் ஊர்ல கல்யாணம்னா மார்ல சந்தனம் பூசிட்டு வந்துடுறீங்க, தாமதமாக வந்ததுதான் காரணம்னு சொல்லி அரசு துறை அலுவலர் சொல்றாங்க, அமைச்சர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, திமுகவுடைய ஆதரவாளர்கள் ஐடி விங் எல்லாருமே இதைத்தான் அவங்க சொல்றாங்க. தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இங்கு வந்து சாகணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க, அது உண்மைதான். முதலமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் மட்டும்தான் சொல்றாரு. ஆனா மற்றவர்கள் எல்லாம் பேச வேணாம்னு சொல்றாரு இல்ல. திமுக ஐடி விங் ஆதரவாளர்கள் எல்லா சேட்டலைட் சேனல்லையும் எல்லா யூடியூப்லயும் இப்படித்தானே பேசுறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண போது வந்த ஆம்புலன்ஸ் திமுக மருத்துவரணின்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, அது எப்படி என்ன நடந்ததுதான் உங்களுக்கு என்ன? யார் விசாரிச்சா என்ன? அது யூஎன்ல ஏதாவது சர்வதேச நீதிமன்றம் விசாரிச்சா கூட உங்களுக்கு என்ன? அங்க வந்து கேட்கக்கூடிய தகவல்கள், அனுமதிக்கப்பட்ட இடம்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் குறித்து பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எட்டு திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், நேற்றைய சட்டமன்ற நிகழ்வுல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து வேலுசாமிபுரத்தில் பர்மிஷன் நீங்கள் தரல, விஜய்க்கு ஏன் தந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, கூட்டணி நீங்க போடுறதை பற்றியெல்லாம் இங்கே வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஒரு காரசாத விவாதம் நடந்ததுன்னு கூட சொல்லலாம். இதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய பொழுதே எல்லாருக்கும் தெரியும், இதை பத்தி தான் கரூர் விவகாரம் தான் துயரம் தான் பேசப்பட போகிறது அப்படின்னு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுல அவர் முதல்ல சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சில கேள்விகள் கேட்பாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதை முந்திட்டு இதை தான் அவங்க கே பேச போறாங்கன்னு தெரிஞ்சுட்டு ஒரு தன்னிலை விளக்கமா முதல்வர் பேசினார். இப்படி பேசும்போது இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நேர வரிசை பிரகாரம் vijay எப்போ கிளம்புனார், எப்போ பர்மிஷனார், அவர் தாமதமாக வந்தது தான் கூட்ட நெரிசலுக்கு காரணம் அப்படின்னு இவர் ஒரு காரணம் ஃபைண்ட் அவுட் பண்றார். முதல்ல முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழு, அப்புறம் ஒரு தனிநபர் ஆணையத்தை அவர்கள் அவர்கள் அமைத்திருந்தாங்க.
தனிநபர் ஆணையம் போட்டாங்க.
அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் எதை செய்யறதுக்கு, அதாவது கூட்ட நெரிசல்களை ஒழுங்குபடுத்துவதற்கு விசாரிக்கிறது நீதியரசர் செந்தில்குமார் தலைமையில. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, விஜயை குறித்து விமர்சனம் எழுத்துவிட்டு அவர்கள் ஒரு எஸ்ஐடி போட்டாங்க அஸ்ரா கார்க்கு தலைமையில், வடக்கு ம மண்டல ஐஜி அவர்களுடைய தலைமையில். இப்போ இந்த விஷயங்கள் ரொம்ப அமைதியாக இருந்தது. அதாவது தவெக தரப்புல அவங்களோட ரியாக்ஷன்ஸ் இல்லை, அவங்க அந்த இடத்துல இல்லை அப்படின்னும் போது நீதிமன்ற ஒரு விடுமுறை காலம் என்பதனால இது வந்து இப்போ உச்ச நீதிமன்றம் போய் அங்கே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு ரெண்டு அமைப்பையும் கலைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ இதை வந்து சட்டமன்றத்துல மிகப்பெரிய விவாதத்தை கொண்டு வருவதே அது அது ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனல் ஒரு மீறிய செயலாகத்தான் நம்ம பார்க்கணும். ஒரு ஏற்கனவே இருக்கிற ரெண்டையும் கல இது பண்ணிட்டாங்க. இதற்கு முன்னா இதற்கு எதிராக எதிர்கட்சி சில சந்தேகங்கள் கேட்குறாங்க. அதாவது அவங்க தரப்புல கேட்கறது, நீங்க இந்த இடத்த எப்படி அலோவ் பண்ணீங்க, இப்போ ஒரு அரசியல் நிகழ்ச்சியா நீங்க வந்து எங்களுக்கு தெரியல அவங்களுக்கு எப்படி, அப்போ குழுக்களை சிக்கி ஏதாவது ஒன்று ஆகட்டும்னு நினைச்சிங்களா அப்படின்னு வேணும்னே பண்ணீங்களான்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கேள்வி.
வேணும்னே பண்ணீங்களா அப்படின்னு
அதே மாதிரி அவருடைய இன்னொரு முக்கியமான கேள்வி, நீங்க உடற்கூறுவாய் ஒரு இரவுல நீங்க எப்படி முடிச்சீங்க? இது ரெண்டும் அவர் பிரதானமா ரெண்டு விஷயங்கள் கேட்கிறாரு. கூடவே அவர் கேட்கிற இன்னொரு விஷயம், அந்த இடத்துக்கு நான் காத்தால எட்டு மணிக்கு போனேன், அப்படி போ போன பிறகு அவர் தான் முதல்ல இதை வந்து ஒரு சதியா இருக்குமோ அப்படின்னு வந்து அவர் கேள்வி எழுப்பினார். ஏன்னா தவெக தரப்புல திகைச்சு போயிருந்தாங்க. இப்போ ஆதவர்ஜுனா சொல்லியிருந்தாங்க, நாங்கள் நீங்கள் செல்போனை கூட செக் பண்ணுங்க, நாங்கள் எங்கேயும் ஓடி போகல, அந்த நைட்டு விடியல் வரைக்கும் நாங்கள் அங்கே தான் இருந்தோம், எங்கள் நிர்வாகிகளை நாங்கள் கொஞ்சம் பேர் அனுப்பணும், தடியடி கொடுத்து திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னு அவர் தரப்புல சொல்றாரு.
பார்டர்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தனால சொன்னார்.
வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எங்கள் செல்போன் சிக்னலை வேணா செக் பண்ணுங்கன்னு அவர் சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு நான் வந்து கட்சிக்காக பேசல அப்படி அவர் சொல்லி, இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு, அதனுடைய அடிப்படையில் நான் வந்து கேள்வி கேட்குறேன்னு அவர் சொன்னார். ஆனால் முதல்வர் அவர்கள் ஊரில் கல்யாணம்னா மாரில் சந்தனம் பூசிட்டு வந்துடுறீங்க அப்படின்னு அவர் சொன்னது உண்மையிலே ஒரு ஒரு மெச்சூர்டு பொலிட்டீஷியன். அவர் ரொம்ப சின்ன வயதுலேருந்து அவர் அரசியல் தான் தன் வாழ்வைன்னு அமைச்சுக்கிட்டார். அவருடைய தகப்பனார் முதல் முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவர்கள் கூட அவர் திரைப்படத்துறையை பின்னணியிலிருந்து வந்தார். இப்போ இவர் வந்து அவங்க அப்பா சார்ந்திருந்த ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல அவர் தலையிட்டிருக்கலாம், டிவிசியில் நடிச்சிருக்கலாம், சினிமாவில் நடிச்சிருக்கலாம், அவர் பத்திரிகை அவங்க இதில் வந்து பணியாற்றி இருக்கலாம். ஆனால் அவர் தன் வாழ்வை முழுமையான அரசியல்வாதியாக டெடிகேட் பண்ணிட்டவர். அப்படி இருக்கிறவர் வந்து ஒரு அரசியல்ல ஒரு எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார், கேட்கிற கேள்விக்கு ஊர்ல கல்யாணம்னா நீங்க மார்ல சந்தனம் பூசிட்டு வந்துருவீங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப
நீ இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயை பத்தி அந்த பேர் கூட அவர் மென்ஷன் பண்ணல.
மென்ஷன் பண்ணல அவர் எங்கேயுமே
இன்னொன்று வந்து தனிநபர் நம்ம இந்த இதுக்கு இந்த பிரச்சனைக்கு உள்ள கொண்டு வரக்கூடாது, தனிநபர் நம்ம குற்றம் சாட்டக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்காரு அவர்.
இல்ல சொல்லினாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ட்வீட்டும் பண்றாரு.
ம்
ஆனா அவர் வந்து தவெக தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிடுறாருன்னா அது யார்? vijay தான் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி மேற்கு மண்டல செயலாளர், கரூர் மாவட்ட தலைவர் அப்படின்னு அவர் குறிப்பிடுறது அந்த சம்பந்தப்பட்ட பதவி வகிக்கிறவங்களை தானே அது குறிக்கும். ஆனா அவர் இதுல வந்து எது எடுத்தாலும் அதிமுகவினுடைய அதிமுக ஒரு இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தில் அவர்கள் நடந்து கொண்டது சரின்னு சொல்லி யாருமே சொல்லல. நீங்க ஒரு தவறு அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் என்றால் அந்த தவறுக்கு நேரா அதுக்கான பதில் சொல்லணுமே தவிர அதை விட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்றது எப்படி சரியா இருக்கு?
நீங்க தான் ஏற்கனவே பண்ணியிருக்கிறீங்களே. ம்
ஏன்னா பொதுமக்கள் ஊடகங்கள் கவ கவனிச்சிட்டு இருக்கின்றன. அது எப்படி ஒரு தவறுக்கு இன்னொரு தவறு எடுத்துக்காட்டு உதாரணம் எப்படி சரியாயிட முடியும்? அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்க ஃபர்ஸ்ட் தனிநபர் ஆணையம் போட்டீங்க, அதுக்கப்புறம் எதுக்காக வந்து அங்க அரசு அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர் உட்பட, அங்க மருத்துவத்துறை சுகாதாரத்துறை செயலாளர் உட்பட எதுக்கு நீங்க அவங்க பேசணும் அப்படின் போது அதுக்கு அவர் பதில் சொல்றாங்க. என்னன்னா, சமூக ஊடகங்கள்ல நிறைய அவதூறுகள் நடந்துச்சு, அதனை ஆமா பண்ண அப்போ நாங்க என்னென்ன ஒரு அமைப்பு ரீதியா நாங்க என்ன செஞ்சோம் அப்படின்னு ஒரு அரசு சொல்வதற்கு பதிலா தொடக்கத்திலிருந்து தொடக்கத்திலிருந்து vijay அவர்கள் அந்த பிரச்சார கூட்டத்திற்கு வந்தது தாமதமாக வந்ததுதான் காரணம்னு சொல்லி அரசு துறை அலுவலர் சொல்றாங்க, அமைச்சர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, திமுகவுடைய ஆதரவாளர்கள் ஐடி விங்க எல்லாருமே இதைத்தான் அவங்க சொல்றாங்க.
கடுமையான விமர்சனம் வந்துட்டு இருந்தது.
vijay தாமதமா வந்தாருங்க, ஏன் நீங்க உங்களுக்கு தெரியாதா? நீ அதனாலதான் அவருடைய பழுத்த அனுபவத்தை நான் முன்னால குறிப்பிட்டேன். எத்தனை ஆண்டுகள் பார்த்திருப்பார் இவங்க எல்லாமே குறிப்பிட்ட நேரத்துல போயிருக்க முடிஞ்சிருக்க பல சந்திப்புகள்ல. இப்போ இது வந்து அவர் கடந்த நான்கு சந்திப்புகள் அவர் மக்கள் சந்திப்புல அவர் எங்கேயுமே ப்ராப்பர் டைமுக்கு போகலையே. அப்ப அது உங்களுக்கு உளவுத்துறை, போலீஸ் துறை, போலீஸ் துறை கையில் வச்சிருக்கீங்க நீங்க வந்து அதுல அங்க வந்து கண்ட்ரோல் ஒரு ஒரு முப்பது கட்டுப்பாடுகள் இருபது கட்டுப்பாடுகள் ஒன்றொன்றுக்கும் நீங்க விதிக்கிறீங்க. அதுக்கு மாவட்ட செயலாளர், அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் எல்லாம் கையெழுத்து போடுறாங்க. என்ன இந்த இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நீங்க இந்த பரப்புரையை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்றீங்க. ஏதோ ஒரு கண்டிஷன், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு கண்டிஷன். உதாரணமா நீங்க அந்த இடத்துல அந்த மக்கள் ஒரு ரொம்ப நீண்ட நேரம் காத்திருக்கிறாங்க, அவர்களுக்கு ஒரு இயற்கை உபாதைக்கான ஏற்பாடு செய்யப்படல, ஒரு குடிநீர் வசதிகள் செய்யப்படல, தெரியுது இல்ல? நீங்க உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்ல? ஒரு போலீஸ் துறை மந்திரியா இருக்கிறவங்களுக்கு அங்க இருக்கிற போலீஸ் ஆபீசர்ஸ் போய் புஷியானந்தரிடம் தெரிவித்ததாக, ஆதவ அர்ஜுனிடம் தெரிவித்ததாக மாறி மாறி வருது இல்லைங்க. ரொம்ப கும்பல் கூடிடுச்சு, நீங்க உள்ள போக வேணாம், மீட்டிங் இங்கேயே முடிச்சுக்கங்கன்னு அவங்க சொல்றாங்கல்ல. அப்படி அவர்கள் கேட்க மறுக்கிறாங்கன்னா நீங்க மீட்டிங்கை கேன்சல் பண்ணலாமே. இப்படி ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பழி ஆகட்டும். அப்ப இதுதான் எதிர் எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, நீங்கள் ஒரு அனுமதி அனு அனுமதி கொடுத்ததுலயே சதி இருக்கும் போல அப்படின்னு மக்கள் சந்தேகிக்கிறாங்க. மக்களுடைய கேள்வியா தான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் வந்து பேசியிருக்கிறார்.
எடப்பாடி அவர்கள் வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு பண்ணதுக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திக்கிறார். அங்க என்ன சொல்றாருன்னா, காவல்துறை வந்து ஐநூறு போலீஸ் தான் பாதுகாப்பு கொடுத்திருந்தது அப்படிங்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறுநூறு போலீஸ் இருந்தாங்க அப்படின்ட்டு மாத்தி மாத்தி பேசுறாங்க. இதெல்லாம் திட்டமிட்ட சதிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்லை, இந்த விஷயம் இப்போ வடக்கு மண்டல ஐஜி அவர்கள் அஸ்ரா கார்க்கு அவர் கொஞ்சம் விசாரிச்சிருக்காரு. அதே மாதிரி அன்னைக்கு யார் யாரெல்லாம் அந்த பணிக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் நிச்சயமா வரும். அது முன்ன ஒரு தரவு இதாக சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா இப்போ கூட ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இவங்க எல்லாம் இருந்தாங்க. இப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து எத்தனை காவலர்கள், நூற்று நூறு நூறு காவலர்கள் வெளி மாவட்டத்திலேருந்து வந்தாங்க. அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்க மற்ற காவல் நிலையங்களிலிருந்து ஒரு ஐநூறு காவலர்கள் வந்ததாக அவர் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். அங்கே கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தது ஐநூறு பேர், அதை அருகாமையில் இருந்த மாவட்டங்கள்லேருந்து வந்தது இவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ உடற்கூறு செய்த போது செய்த விஷயத்தை பொறுத்தும் அதே மாதிரிதான் உடற்கூறாய்வு செய்தது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டே ரெண்டு டேபிள் முப்பத்தி ஒன்பது பேர் அன்னைக்கு அவங்க பலியாயிட்டாங்க. அந்த முப்பத்தி ஒன்பது பேரினுடைய போஸ்ட்மார்ட்டம் எப்படி உங்களால செய்ய முடிஞ்சது?
அது ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு.
ஒரு போஸ்ட் அதை அப்படி குறிப்பிட்டு சொல்றாரு. இப்ப அவர் என்ன சொல்றாரு, அந்த இடத்துல கரூர் மருத்துவமனையில இத்தனை மருத்துவர்கள், இத்தனை அங்க மருத்துவ கல்லூரி இருக்கு, அங்க இவ்வளவு பேர் இருந்தாங்க, அதுல நாங்க ரெண்டு டேபிள் ஏற்கனவே அங்க இருந்தது, நாங்க பிளஸ் மூணு ஐந்து டேபிள்கள் இடப்பட்டு அது நாங்க இருபத்தி நாலு மணி நேரம் இப்போ அந்த காலக்கெடுவில் நாங்க அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் செஞ்சிருந்தோம். அது மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒப்புதலோட. இதுக்கு மூலம் அகமதாபாத்தில் ஒரு விமான விபத்து ஏற்பட்டுச்சு, இருநூறு பேர் மாண்டு போயிருந்தாங்க. அப்போ அந்த அதுல கூட வந்து இது மாதிரி தான் உடற்கூறாய்வு நாங்கள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே செய்து செய்யப்பட்டது அப்படின்ற அந்த விளக்கங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டு தரப்பினுடைய விளக்கங்களையும் நாம எந்த இன்டரப்டும் செய்யாம தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கிற வகையில ஒரு சில கேள்விக்கு இவங்க அவசர, அதாவது ஒரு நடந்துருச்சு. இப்போ அவங்க பாலிடிக்ஸ் என்ன, நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களா, அவரு மரக்காணத்துக்கு போனாரு, போய் பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. அப்போ அது விமர்சனம் எழுதுது, முதலமைச்சரே நேரடியாக போய் கள்ளச்சாராய பள்ளிக்கு கொடுத்தாரு. அப்போ நீங்க இதுக்குன்னு இப்படி துடிக்கிறீங்க, ஒரு சாலை விபத்து இயற்கையில் நடந்தா நீங்க யாருக்காவது கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. இந்த கள்ள கள்ளக்குறிச்சி விசசாராய பலி ஏற்பட்ட போது அவரு போகல, அமைச்சர்கள் எல்லாம் போனாங்க. அவர் நீங்களே எப்படி போனீங்கன்னு கேள்வி வந்ததுனால அவர் போகல. இப்ப இந்த விஷயம் இவர் வந்து இவரு இப்ப டிவியில பார்த்துட்டு இருக்காரு, உளவுத்துறை செய்திகள்லாம் வருது, உடனடியாக ரியாக்ட் பண்ணார், விரைந்து செயல்பட்டார்கள். ஆனால் அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டு தவெக வந்து அங்க உள்ள இருக்க நிர்வாகிகள் உள்ள விடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல, முதலமைச்சரோ அது அந்த மாவட்ட காவல்துறையோ இதை வந்து சொல்றாங்கல்ல, நாங்க உதவி, நீங்க வெளியே இப்ப ஐடிவிங்க எல்லாம் அரசியலாக்காதீங்க, எந்த கட்சி தலைவரும் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இங்கு வந்து சாகணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க, அது உண்மைதான். முதலமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் மட்டும்தான் சொல்றாரு. ஆனா மற்றவர்கள் எல்லாம் பேச வேணாம்னு சொல்றாருல்ல. திமுக ஐடிவிங்க ஆதரவாளர்கள் எல்லா சேட்டலைட் சேனல்லையும் எல்லா யூடியூப்லையும் இப்படி தானே பேசுறாங்க. அவருக்கு வந்து அதுலயும் குறிப்பா அந்த நீ நீதியரசர் கேள்வி கேட்டதற்காகவே அவர் நேதாஜி சேனல் அவர் வரதராஜை வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி இன்னும் இன்னும் சில வழக்குகள் சேர்த்திருக்கிறாங்க.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உட்பட பல பேர்.
கிட்டத்தட்ட அவர் பேசியிருக்கிற சில கேள்வி, அவர் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில ஆஹ் ஒரு நீதிமன்றத்தை நோக்கி பேசியிருக்கிறாரு, நக்கீரன் கோபால குறித்து கேள்விகள் எழுப்பியிருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட இப்போ நீங்க வந்து எப்படி விசாரிச்சீங்க, என்னோட பதினைந்து ஆண்டு கால அனுபவத்தில் நாங்கள் இந்த மாதிரி எல்லாம் பார்த்ததே இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதை தானே. அவர் வரதராஜன் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மட்டுமல்ல, அவர் ஒரு வக்கீலும் கூட, அவர் இது சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரி. இப்போ இதனாலதான் அவங்க அதிகப்படியா பேச, இப்ப முன்கூட்டியே இது அரசியல் ஆக்காதீர்கள் என்று சொல்லிய தமிழ்நாடு அரசு vijay தாமதமாக வந்தது, அங்க கூட்டத்தில் ஏற்பாடுகள் செய்யப்படவில்லைன்னு முன்கூட்டியே அவங்க சொல்லிடுறாங்க. இப்ப இது வந்து இந்த பாபநாசம் படத்துல கமலஹாசன் ஒரு முன்கூட்டியே எல்லா பிளானையும் செட் பண்ணி வச்சிருவாரு, மூட் செட் பண்ணுவார். அந்த மாதிரி நீங்க மூட் செட் பண்ணிட்டீங்கன்னு அப்படின்றதான பாக்குற மாதிரி இருக்கு. இல்ல நடுநிலையா நாம தான் நாம அதை தான் விமர்சிக்கிறோம். அவங்க கேட்கிற கேள்வி, இப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, நாங்க அங்க போயிருந்தோம், அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண போது வந்த ஆம்புலன்ஸ் திமுக மருத்துவர் அணின்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, அது எப்படி அப்படின்னு கேட்டா, அப்ப நீங்க இவ்வளவு வியர் விரைவா செயல்படுறீங்க. இப்போ அங்க இருக்கிற மட்டம் மற்ற மாவட்டங்கள்ல ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு தனியார் ஆம்புலன்ஸ் எல்லாம் உங்களால அரேஞ்ச் பண்ண முடியல. அதே மாதிரி தண்ணி கேன்ல வந்து ஒரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேன் இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு? அப்போ அவங்க சொல்றாங்க, இல்லை அங்கே பற்றாக்குறை இருந்துச்சு, அவர் வந்தாரு, உடனே கட்சி ஆஃபீஸ்ல இருந்து எடுத்துட்டு வர சொன்னார். சரி, ஓகே, நீங்க அங்க மாவட்ட திமுக அணி போ போட்டிருக்கீங்க. இப்போ அந்த கூட்டத்திற்குள்ளேயே தவெக கொடியை போட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அந்த ஆம்புலன்ஸ்ல எங்க அவங்க கூட்டிட்டு போறதா சொல்லி அந்த நிர்வாகிகள் யாரும் வரல, ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்கன்னு திரும்ப திரும்ப செய்யப்பட்ட பிரச்சாரம் அவர்கள் இருந்திருக்கிறான்னு சொல்றாங்க. அதற்கு ஏன் இன்னும் பதில் இல்லை அப்படின்றத நமக்கு நமக்கு இயற்கையா எழுகிறது.
இந்த கரூர் விவகாரம் நடந்த அன்று இரவே வந்து தனிநபர் ஆணையம் அருணா ஜெகதீஸ்வரன் தலைமையில மிக வேகமா செயல்பட்டுச்சு திமுக. இப்போ வந்து நீதிமன்றம் வந்து இது சிபிஐக்கு மாத்திருக்கு. இது திமுக ஒரு பின்னடைவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது நிச்சயமாக திமுக சொன்ன கருத்துக்கள் பின்னடைவு தான். இப்ப இதை திமுக தரப்புல எப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு திரு சரவணன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தானே, இதுக்கு நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நீதியரசர் தலைமையில் கொடுத்தாங்கல்ல, ஒரு கருத்தை வந்து விஜயின் மீது வைத்தார்கள் அல்லவா, அது வந்து இன்னைக்கு விமர்சிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? அப்ப நீங்க எப்படி மகிழ்ச்சி அடைஞ்சீங்க? ஒரு ஆணையம் அமைச்சாரு, எஸ்ஐடி அமைச்சார், அது வரவேற்கக்கூடியது. அதை எஸ்ஐடி அமைச்சதோடு மட்டுமல்லாமல் vijay குறித்து அவர் பேசியிருந்தார், அதுல உங்களுக்கு எப்படி எவ்வளவு சந்தோஷப்பட்டு நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இது இடைக்கால ஒரு நிவாரணமாக, இடைக்கால உத்தரவாக இருந்தாலும் ரெண்டு ஆணையத்தையும் கலைச்சிருக்காங்க. நீங்க விசாரிக்க கூடாது, கொண்டு வந்து உங்களுக்கு இதுவரைக்கும் கலெக்ட் பண்ண டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இதுக்கு முன்னால சில வழக்குகள்ல சிபிஐக்கு ஒப்படைக்கோ இல்லை தனிநபர், அப்போ ஒரு இப்போ கிட்னி திருட்டு தொடர்பா ஒரு நீதியரசரை நீதிமன்றம் நியமிக்குது, அவங்களுக்கு நீங்க பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செஞ்சு தர மாட்டேன்றீங்க, எங்களுக்கு தேவைப்படுற அதிகாரி வேணுன்றீங்க. இப்ப இந்த தீர்ப்புலையுமே கூட தமிழ்நாடு கேடர்ல இருக்கவங்க யாருமே அப்படின்னா இங்கேயே பான், இங்கேயே படிச்சு இங்கேயே இருக்கிறவங்க வந்து அவங்க ஒருவேளை இந்த ஆளும் அரசுக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கக்கூடும் என்கின்ற காரணத்தினால இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, இங்க தமிழ்நாடு கேடர்ல பை பான் தமிழ்நாடா இருக்கக்கூடாது, அங்க வேற இடத்துல இருந்து வந்து இங்க ஒர்க் பண்ணிருக்கலாம், அதை வந்து நீங்க செய்யுங்க, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து நியமிங்கன்னு சொன்னதுக்கு செல்வ பெருந்தகை இது வந்து நேத்து சட்டமன்றத்துல கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, நீங்க தமிழ்நாடு கேடர்ல இருக்கிறவங்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுல நமக்கு இது சரியா பொருத்தமா இல்லையே. ஆஹ் நாங்க உடனே அதுக்கு முதலமைச்சருடைய பதில் என்னன்னா, நாங்க இது குறித்து உச்ச நீதிமன்றத்தை அணுகி இது குறித்து நாங்கள் கேட்போம். அதாவது நாங்க வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு இது இது வந்து தொடர்ந்து திமுக அரசு செய்யுது.
இல்ல மத்திய அரசோட தாக்கம் இருக்குன்னு பயப்படலாம்ல.
ஒரு சில விஷயத்துக்கு அப்படி இருக்கலாம், அப்படி இருந்தாலும் கூட நீங்க பயப்படுற யார் பயப்படணும், அதுல எதுக்கு பயப்படணும்?
ம்
அங்க வந்து நீங்க தான் அது இயற்கை விபத்து, அங்க விஜயினுடைய வருகை தாமதம் மற்றும் அங்க ஏற்பாடுகள் குறைவின் காரணமாக அங்க இறந்துட்டாங்க. அப்போ அதை குறித்து அதிகாரிகள் விசாரிக்க வராங்க. என்ன நடந்திருந்தா உங்களுக்கு என்ன? யார் விசாரிச்சா என்ன? அது யூஎன்ல ஏதாவது சர்வதேச நீதிமன்றம் விசாரிச்சா கூட உங்களுக்கு என்ன? அங்க வந்து கேட்கக்கூடிய தகவல்கள், அனுமதிக்கப்பட்ட இடம், அங்க மக்கள் கூடிய முறை, அங்க அந்த தவெக வந்து ஒரு ஏற்படுத்தி ஏற்பாடுகள் இருக்கக்கூடிய குறைகள், இதெல்லாம் வெளிப்பட போகுதுன்னு தானே நீங்க சொல்ல போறீங்க. அப்போ எதுக்கு நீங்க பதட்டம் அடையணும்? யார் விசாரிச்சா என்ன? இப்போ ஹேமா மாலினி தலைமையில ஒரு குழு, ஒரு உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு சொல்லி பிஜேபி அவங்க அவங்களுடைய இதுல அனுப்பி வைக்கிறாங்க. அதை வந்து நீங்க வந்து ஒண்ணுமே அவங்களும் என்ன, யாருக்குமே அத்தாரிட்டி கிடையாது. இப்போ அருணா ஜெகதீசன் அவர்கள் ஏற்கனவே தூத்துக்குடி சுப்ப துப்பாக்கி சூடு அப்படின்றது அதிமுக ஆட்சி காலத்தில் குறிப்பாக நீங்க அதை சொல்லி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி கிண்டல் பண்ணிருக்கீங்க. அந்த அறிக்கையின் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அங்கு இவர்கள் சந்தேகிக்கக்கூடிய அல்லது இவர்கள் எல்லாம் வந்து உத்தரவு பிறப்பித்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே நீங்க பதவி உயர்வு கொடுத்து கொண்டாடி இருக்கீங்க. அதுக்கான ஆதாரம் அந்த பேர் அது இடம்பெற்ற பெயர்ல இருக்க அதிகாரிகளுக்கு எல்லாமே பதவி உயர்வு கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த இதுக்கும் அன்னைக்கு நைட்டே அவர் ஒத்துட்டு அடுத்த நாள் காத்தால எந்த ஆர்டர்ஸும் ரிசீவ் பண்ணாமே போய் அவர் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாரு. அப்படி ஸ்டார்ட் பண்ற இன்வெஸ்டிகேஷன்ல அவர் பண்ணக்கூடிய ரெக்கார்டை எங்க பதிவு பண்ணுவாரு? அவங்களுக்கு ஒரு ஸ்டெனோகிராஃபர் யாராவது ஒருத்தர் வேணுமா இல்லையா? எப்படி அவர் பதிவு பண்ணுவாரு? அது ஆனா அவங்க போயிருக்காங்க. இப்ப இதெல்லாம் தான் வந்து இப்ப எப்பயுமே திமுகவுக்கு ஒரு சமீப கால போக்குல இப்ப கடைசியா வேணா அமலாக்கத்துறை எதிர்த்து கொடுத்த அவர்களுடைய ஒரு வழக்காடுதலில் வேணா அவர்கள் வெற்றி கிடைச்சிருக்கலாம். சும்மா சும்மா வந்து எங்களை தொந்தரவு தொந்தரவு பண்றாங்கன்ற ஒரு விஷயத்தை தெரியுதான் சமீபத்தில் நீதிமன்றத்தில் திமுக அரசு அது அதுக்கு முன்னால் வந்து ஆர் என் ரவி ஆளுநர் அவர்களுடைய அந்த அவருடைய இதெல்லாம் தலையிடக்கூடாது, அவர்கள் எடுத்து கொடுத்து தாமதமாக வச்சிருக்காருன்னு பெற்ற தீர்ப்பு, இது ரெண்டு தான் நீதிமன்றத்தில் திமுக கிடைத்த சாதகமானது. மற்றபடி அது ஆம்ஸ்ட்ராங் வழக்காகட்டும், கிட்னி முறைகேடாகட்டும், இவங்க கேட்குற அதிகாரிகளை இட சொல்லி அவங்களுக்கு கோரிக்கை வைப்பதும், அதே மாதிரி சிபிஐ வழக்காடுவதிலிருந்து விலக்கு கேட்பதும், இது எல்லாமே தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலையும் அவங்க தங்களை வந்து ஓரளவு ஏதோ எங்க அப்பா குதிர்க்குள்ள இல்லைன்னு சொல்வது போலவோ, அல்லது இவர் ஒரு பழமொழி சொல்றாருல்ல, என்னன்னு நீங்க ஊர்ல சந்தன்னா மாறல பூசிட்டு வந்துடுறீங்க அப்படின்னு, அது ஒரு எதிர்கட்சி தலைவரை நோக்கி சொல்லலாமா? உங்களை நாங்க நம்புறோம், நீங்க தொடக்கத்துல இருந்து நம்ம வந்து இதுல வேகமாக நீங்க செயல்பட்டதுல நம்ம பாராட்ட தான் செய்யறோம். இப்போ வேகமாக செயல்பட்ட அதே நேரத்துல ஏதோ ஒரு ஆணையம் விசாரிச்சு விரைவா ஒரு தீர்ப்பை கொடுக்கட்டும் இல்லையா? நீங்க வந்து கூட்டணிக்கு முயற்சி பண்றீங்க, அதுக்காக இங்க வந்து பேசுறீங்க, இருக்கலாமே, அதனால என்ன, அது அவங்க பிரச்சனை, அதான் வெளியில வந்து அரசியல். ஆனால் நாற்பத்தோரு உயிர்கள் பலியானதற்கான அரசினுடைய அலட்சியமா, தவெக நிர்வாக குறைபாடா அப்படின்றது ரெண்டு விவாதம் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை அங்க இருக்கிற ஒரு உயர் அதிகாரியோ அல்லது சம மட்டத்தில் இருக்கீங்க எப்படி விசாரிக்க முடியும்? அப்போ சிபிஐக்கு இது போனது. இப்போ இதை கேட்டீங்கன்னா அதுக்கு சிபிஐ கேட்டீங்களே நீங்க ஒரு காலத்துல, இப்போ இந்த கம்பேரிட்டிவ் எல்லாம் தவறு. இங்க இப்போ நீங்க யாருமே கேட்கல, அஜித்குமார் கேஸ் நீங்களே தூக்கி சிபிஐக்கு கொடுத்தீங்க.
சிபிஐக்கு மாற்றணும்.
அது மாதிரி இதுல அதுல அப்போ நான் அவருக்கே தெரிஞ்சு அது யாரோ ஒருத்தர் அப்படின்னு தானே. இப்ப இதுல அப்போ இந்த அதுல ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறவங்கள காவல்துறை சம்பந்தப்பட்டவங்க இங்க இருக்கிற மாநில காவல்துறையே விசாரிக்க கூடாதுன்னு கேட்பது தானே சரியா இருக்கும். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போய் அவர்கள் வந்து மந்திரி பதவியை நாங்க ஏத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கேட்கறாங்க, இந்த வழக்கு தூக்கி டெல்லிக்கு மாத்துங்க, வேற ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டுக்கு மாத்துங்க. ஏன்னா ஜெயலலிதாவுடைய கேஸை வந்து அப்படிதான் மாத்துனாங்க. அதே போல வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் அவருடைய கேஸ் எல்லாமே இங்கிருந்து புதுச்சேரிக்கு மாத்துனாங்க. குறைஞ்சபட்சம் நீங்க புதுச்சேரிக்கு மாத்துங்களேன். அந்த வகையில இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கு.
கரூர் சம்பவம் நிகழ்ந்து இரண்டு வாரம் ஆகியும் இன்னும் அந்த அரசியல் தாக்கம் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் இருந்துகிட்டே இருக்கு, குறையாம தான் இருக்கு.
அந்த அனல் குறையாம தான் இருக்கு.
அடுத்தடுத்து இந்த வழக்கை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். உங்க கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.